நான் இங்க இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, அதான் எங்கே போனாலும் ஸ்டேட்டஸ் கொட்டை கொட்டையாக போட்டு போகிற இன்ஸ்டாகிராமில்.
சரி சொல்லு.
என்ன சொல்லு, நீ சொல்லு, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? ரெண்டு நாளாக இரிட்டேட் பண்ணிக்கிட்டு.
See, I like you.
Yeah, you like me.
புரியுதா? I like like you.
ஏய் பிரெயின் பக்கெட்டு, அதான் புரியுதுன்னு சொல்கிறேன்ல.
அப்போ why do you keep friend zoning me?
ஆ, கேட்கல.
அப்போ why do you keep friend zoning me?
ஃப்ரெண்ட்ஸோனா நான் உன்னை எப்போ பண்ணேன்? யார் இந்த மாதிரி முட்டாள்தனமான கண்டென்ட்லாம் உன் தலையை ஏற்றி வைக்கிறது?
சரி அப்போ சொல்லு, என்னைக்காவது ஒரு நாள் என்ன பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கியாடா? எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிகிட்டே இருக்க. அன்னைக்கு உன் ஃப்ரெண்டை கூட்டு வந்து இன்ட்ரோ கொடுத்து அவனை ஃப்ரெண்டாக சொல்கிற. சாப்பாடுனா மட்டும் என்ன கூப்பிடு. அன்னைக்கு ஆசை ஆசையாக படத்துக்கு போகலான்னு கூப்பிட்டா உன்னோடலாம் கார்ட்டூன் படம் தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு லயன் கிங் கூட்டிகிட்டு போயிட்டேன். இதெல்லாம் நான் எப்படி எடுத்துக்கிறது?
ஏய், இதெல்லாம் அநியாயம்டி. பொண்ணு மாதிரி ட்ரீட் பண்ணி என்னைக்கு பொண்ணு மாதிரி நடந்திருக்க? இங்கே பாரு, அன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு இன்ட்ரோ கொடுத்தது எனக்கு உன்னை பிடிக்காம இல்லை, அவனுக்கு உன்னை பிடிக்குன்றதுனால.
ம்.
பசிக்குதுன்னு சாப்பிட கூப்பிட்டது ஒரு குத்தமாடி. லயன் கிங் வந்தப்ப சக்கப்போடு போடுறாஜான்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை பார்க்க முடியாதுன்றதுக்காக இந்த படத்துக்கு கூப்பிட்டு போனேன். இதுக்கும் எனக்கு உன்னை பிடிக்காதுன்னு சம்மந்தப்படுத்துறதுக்கு லாஜிக்கே இல்லடி.
அப்போ உனக்கு என்ன பிடிக்குமா?
ம், ஆமா,
ஆஸ் அ ஃப்ரெண்ட் அதானே? டேய் நில்றா. மிஸ்டர் விஷால், கேட்டதுக்கு பதில் சொல்லாமையே போறீங்க.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினேன்னு என் அடி வெளுத்துருவேன் உன்னை. Just shut up and listen, okay? I like you. உன் கூட இருந்தா சந்தோஷமா இருக்கு. Also I love annoying this cute face of yours. அதுக்கு மேல இப்போதைக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஒன் செகண்ட், நான் கியூட்டா இருக்கேன் தானே சொன்னேன்.
இவள
என்னாச்சு?
இல்ல, இங்க ஒரு அஞ்சு அடி ஆ இந்த வர
டேய் நோ நோ,
நடுமண்டையில அடிச்சான்னு வையேன், ரெண்டா பொழந்துக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, I know I'm cute.
சரி சரி, அழாத.
நீ கூட கொஞ்சம் கியூட் தான் தெரியுமா?
அதான் இந்த உலகத்துக்கே தெரியுமே. நான் தான் வெளில சொல்லாம இருக்கேன், பப்ளிசிட்டி பிடிக்காது.
ஐயா ரொம்ப தான். அண்ட் நிஜமாவே you like like மீல
ம், பொய்யா like like.
Vishal?
I'm not as dumb as I look, okay? உங்ககிட்டலாம் மாட்டிக்கிட்டு
ஹலோ, நீ கொடுத்து வச்சிருக்கணும், ஓவரா பேசாத.
இதெல்லாம் வேலைக்கு ஆகுதுன்னா கிளம்புறேன்.
டேய்
கிளம்பிட்டேன், பை.
டேய் நில்றா, லவ் பண்றலாம் சொல்லிட்டு போடா.